வணக்கம். இந்த ஒரு க்ரோ பேக்கில் எத்தனை செடிங்க வளர்ந்துருக்கு. இதில் நான் போட்ட விதை இது ஒன்று, ஒரு வெங்காயம், ஒரு பாலக்கீரை, இது மட்டும்தான் நான் போட்டேன். ஃபஸ்ட்டு பாலக்கீரை, இந்த கொத்தவரை செடி, அப்புறம் கீரை விதைச்சிருந்தேன். அது கீரை அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். நிறைய பாலக்கீரை விதை போட்டேன், ரெண்டே ரெண்டு செடி தான் வந்தது. அதுக்கப்புறம் 3 கொத்தவரை செடி போட்டேன், 2 தான் வந்துச்சு. இப்போ தான் பூ எடுக்குது 2 செடி. அந்த கீரையெல்லாம் எடுத்துட்டு பின்னாடி கீரையும் இந்த கொத்தவரை இந்த பாலக்கு விதை ஒரே டைமில் விதைச்சேன். கீரையை எடுத்துட்டு இந்த கொத்தவரை அப்படி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். கீரை எடுத்துட்டேன். இப்போ அந்த கொத்தவரை இப்போ தான் கொஞ்சம் தலை தூக்கி பூ எடுக்குது. இப்போது இந்த வெங்காயம் கீரையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு, கீரையே 3 அறுவடை பண்ணணும். 3 அறுவடை பண்ணிட்டு இந்த வெங்காயம் வந்து வீட்டில் நம்ம பயன்படுத்திட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் தோல் மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அது. இது மாதிரி இருந்துச்சு. இதில் கூட இருக்குது வெங்காயம். இது நட்டாலும் வந்துடும். இப்படி இப்படி நட்டு விட்டுட்டோம்னா இதுவும் வந்துடும். இப்போ கொஞ்சம் அப்படி கீழே கூட்டிகிட்டு போயிட்டேன். அது தண்ணியில் இது பண்ணிட்டு அப்படி இருக்கு. இது வச்சா இப்போ வெங்காயம் எதுக்கு நட்டேன், இங்கே பாருங்க, ஃபுல்லாக நட்டு வச்சுருக்கேன். இது வந்து வெங்காய தாள் இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்து உடனே எடுத்து யூஸ் பண்ணிடலாம். சாம்பார் இல்லை சட்னி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து சிலுவன் பசல், இதுவும் தன்னால் விதை விழுந்துச்சு. இது வந்து ரெகுலராக நம்ம தோட்டத்துங்களில் எப்படியாச்சும் அந்த குப்பை எருவு இல்லை அது மாதிரி இருந்து வந்துட்டு அது பாட்டுக்கு வந்துடும். இது ஒரு அருமையான பருப்பு கீரை. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, தொட்டால் சுருங்கி இங்கே இருந்தது பெரிய செடி இதோ இருக்கு பாருங்க. இப்போ நான் இங்கே கை வைக்கும்போது அது இதுவாயிடுச்சு. இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. இங்கே பாரு, சிகப்பு கொடி பசலைக்கீரை இருக்கு. சரிங்களா? இங்கே ஒரு தொட்டால் சுருங்கி இருக்கு பாருங்க, இருக்கா? இங்கே பாருங்க தக்காளி செடி இருக்கு. இது ஒரு தக்காளி செடி. சிகப்பு தண்டுக்கீரை இப்போ நான் வந்து லேட்டஸ்ட்டாக கூட வீடியோவில் போட்டிருக்கேன். அதனுடைய விதை இருந்தது, அந்த கீரையோட விதை போட்டேன். ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, இன்னும் அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. இன்னும் அந்த சைடெல்லாம் பாருங்க, அந்த சிலோன் பஸ்ஸில் தன்னால் முளைச்சி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும் அது, பருப்பு கூட சமைச்சி சாப்பிட்றதுக்கு. அது எப்படியாச்சும் இங்கே கூட ஒரு கொடி சிகப்பு பசல் இருக்குது. இங்கே ஒரு தக்காளி செடி இருக்குது. அதெல்லாம் அப்படியே வந்து விட்டுடலாம். அங்கே தக்காளி செடி இருக்குது. இதெல்லாம் ஃப்ரீயாக வர்றது இந்த காணாமலைக்கீரை இருக்குது பாருங்க. மற்ற நேரத்தில் இருக்கான். முக்கியமாக முடக்கற்றான் கீரை 2 முளைச்சிருக்கு. இதில் 2 செடி முளைச்சிருக்கு. இது நம்ம சமைச்சிக்கலாம். இன்னொன்று சொல்கிறேன், நம்ம யூஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இந்த என்ன மஞ்சள் தெரிச்சு, இது பேர் என்னன்னு வரலையே, இது அது ஞாபகம் மட்டும் சொல்கிறேன். அப்புறம் தரை பசலை, குட்டி பசலை, தரை பசலை இருக்குது. இது ஃபுல்லாக வந்துட்டுருக்கு இப்போ தான். அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை இருக்குது இதில்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. எனக்கு தெரிஞ்சு 13 ஐட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தொட்டியில் 13 ஐட்டம் செடி இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்கும் இந்த வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இந்த பாருங்க, இன்னொரு பூச்செடி வேறு இருக்குது. அது ஒரு அந்த பூச்செடி கிடைக்கலன்னா ரொம்ப தேடி இது பண்ணால் கடைசியில் இப்போ என் தோட்டத்தில் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் இருக்குது. மயில் மாணிக்கம் ரொம்ப அழகான பூச்செடி அது.
அந்த மாதிரி இத்தனை ஐட்டம் இருக்குது. இதில் கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களா எத்தனை செடி இருக்குன்ட்டு? அத்தனை செடி இந்த ஒரு தொட்டி கீரை பேக். இது கீரை பேக்கு. அத்தனை விதமான செடியை முளைக்க வச்சுருக்கேன் இதில். காரணம் என்னன்னு கேட்டால் அந்த மண் அந்த மாதிரி வளமோட இருக்குது. அதுதான் ரீசன். Okay, thank you.